ஜோதிட அபிமான்களே, பொதுவாக ஜாதகத்தில் தசாபுத்தி என்பது மிக முக்கியமானது. அதாவது வராகமிகிர சுவாமிகள் தான் இதற்கு அதிக முக்கியத்துவம் தந்து நம்மளுடைய பிறந்த நேரத்தை வைத்து என்ன தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, எந்த அந்தரம் நடக்கிறது என்று செய்து அதற்கான பலன்களை சொல்லியுள்ளார். அது சில தீமை செய்யும், சிலது நன்மை செய்யும். நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்போவது, உங்களுக்கு சூரிய தசையில் சனி ஜாதகத்தில் ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஆகிய இடங்களில் இருந்தால் நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்ங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்தில் இருந்தால் சனி எப்படியும் உங்களுக்கு பல தொல்லைகள் தருவார். ஆகவே அதற்கான பரிகாரம் சொல்கிறேன். என்னவென்றால் ஒன்று நாலு ஐந்து ஆறு இடங்களில் சனி இருந்தால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஏதாவது இது என்னென்னா, விவசாயத்தில் உங்களுடைய மாட்டு தொழு இருக்குல்ல, அங்கே எருமை கெடா காணாமல் போய்விடும். ஏன்னா அந்த சனி பகவான் அந்த மாதிரி சொந்தத்தில், அல்லது திடீரென்று வீட்டு தொழுவத்தில் கூட தீப்பிடித்து எரியும் தசாபத்தி காலத்தில். அது அதே மாதிரி ச அதற்கு காரணம் சனி தோஷம் என்ற இடம். அது மாதிரி பணம் திருட்டு போகும். அதை மாதிரி அது போகாமல் இருக்கணும். எட்டு பாதாம் பருப்பு கருப்பு துணியில் மடித்து உங்கள் வீட்டு இருட்டான இடத்தில் வைத்து கொண்டால் கூட இது மாதிரி தொந்தரவு வராது அந்த தசாபத்தி காலம். அது மாதிரி அனுமனை வணங்க வேண்டும். அனுமனை எப்படின்னா, அது மாதிரி ஆலமர வேர் இருக்கலாம், அதில் கொஞ்சம் மண்ணில் நீரை தெளித்து கலந்து திலகம் இட வேண்டும். போட்டால் கூட இந்த தசாபத்தி காலத்தில் சனியுடைய இது. கடலில் மிதந்து கொண்டிருக்கும் போட் இருக்குல்ல, அதில் உள்ள ஆணிகளை எடுத்து வந்து உங்கள் வாசல் கதவில் அடித்தால் கூட இந்த கெடுதல் போகும். அதே மாதிரி மண்ணெண்ணெய் ஸ்டவ் இருக்குல்ல, அதை வாங்கி இல்லாத ஆளுக்கு தானம் செய்தால் கூட இந்த சனி தோஷம் போகும். அதே மாதிரி பாம்பு பூட்டில் பால் விடலாம். அல்லது பாம்பு பண்ணை இருக்குல்ல அடையாறில், அதுக்கு ஏதாவது நூறு ரூபாய் கொடுத்து பாம்புகளுக்கு இறை செய்வதற்கு நீங்கள் செய்யலாம். நீலம் கருப்பு நிற துணிகள் கூட தானம் செய்யலாம். அதுபோக பிறந்த நாள் விழாவில் நீங்கள் உப்பு கலந்த பண்டம் தான் கொடுக்க வேண்டும். கேக்கு வெட்டினால் கூட உப்பு கலந்த பண்டம் கொடுத்தால்தான் சனி உங்களுக்கு இதுபாடு. அதுபோக ராகு பத்தில் இருந்தால் நீங்கள் இரவு நேரத்தில் பால் இலவசமாக பிறருக்கு வழங்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல ராகு இருந்து சனி புத்தியில் இது நடந்தால் நீங்கள் இலவசமாக கொடுக்கணும். பரம்பரை வீட்டில் கருப்பு உளுந்துடன் சிறு இரும்பு ஆயுதங்களை முடித்து இருட்டான, அதாவது பரம்பரை ரொம்ப காலம் வீட்டில் இருப்பீங்க, ஒரு கொஞ்சம் இரும்பு ஆணியும் கொஞ்சம் கருப்பு உளுந்தையும் ஒரு மூட்டையில் கட்டி தென்கிழக்கில் வைத்தால் கூட இந்த இது வரும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்லெண்ணெய் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு எவர்ஸ்குள்ள தட்டு எடுக்கல், அதில் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். கொஞ்ச நேரம் உங்களுடைய முகத்தை அதில் பாருங்கள். உங்கள் பிம்பம் அதில் தெரிந்தால் உங்களுக்கு மேல் இருந்த சனி அத்தனை உள்ளே போய்விடும். அதை எடுத்து வாஷ் பேஷன் ஊற்றினா கூட நல்ல நிவாரணம் இருக்கிறது. அதே மாதிரி நாற்பது அல்லது நாற்பத்தெட்டு வயசில் நீங்கள் வந்து சுய சம்பாத்தியத்தில் வீடு இருந்தால் கூட அதை நிலைக்காது. அது மாதிரி முப்பத்தொம்பது முப்பத்தி ஆறு முப்பத்தொம்பது வயசில் நீங்கள் முயற்சிக்கலாம், சீக்கிரமாக வீடு வந்துடும். ஒரு வீடு வாங்கினா பல வீடுகள் வரும். இவர்களுக்கு தேய்பிறை நாட்களில் இரவில் வியாபாரம் சார்ந்த முடிவுகள் நல்ல பலன் தரும். இங்கே தேய்பிறை நாளில் இந்த சனி தோஷம் உள்ள இடத்துல வியாபாரிகள் நல்ல முடிவு எடுத்தால் கூட இதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தினா நிச்சயமாக சனி தோஷம் உங்களை சீராக நடைமுறைப்படுத்துவார். நன்றி, வணக்கம். இது.